தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு விஷயம் அண்ட் பொதுக்கூட்டம் நாங்க நடத்துறோம், அனைத்து கட்சி கூட்டம் நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு D M K தொடங்கின அந்த நாள்ல இருந்து நீங்க பண்றது சரியில்லை, நீங்க பேசுறதுக்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போது எதுக்காக இந்த மாதிரி அனைத்து கட்சிகள் கூட்டம் நீங்க இதுக்காக தான் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்பவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த வகையில அனைத்து கட்சிகளை கூப்பிட்டும் போகாத கட்சி அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவர்கள் போல BJP சைட்ல இருந்து இவங்க யாரும் போல. சோ இந்த மாதிரி ரெண்டு கட்சிகள் மட்டும் புறக்கணிக்கப்பட்டு மீதி எல்லா கட்சிகளும் அதுல கலந்துகிட்டு ஆமா இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கூட்டத்தை ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸ்லயும் நம்மளுடைய விஷயம் என்ன, நம்மளுடைய பாதிப்புகள் என்ன அப்படின்னு நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்ஸ்ல இருக்கிற சிஎம்ஸ்க்கு லெட்டர்ஸ் போறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் போயிட்டு அதுக்கான ஒரு மீட்டிங்கா ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஐடிசி ஹோட்டல்ல ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் தலைமையில் நடந்துச்சு. அதாவது முதலமைச்சர் தலைமையில் நடந்தது. அதுல வந்து நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து சிஎம் வந்திருந்தாங்க, டெப்டி சிஎம் வந்திருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனா ஏன் நடத்துறீங்க, எதுக்கு நடத்துறீங்க, முடியாது. இது வந்துட்டு ஆக்சுவலி வந்து இப்போ வந்து மக்கள் ரேஷியோ இவ்வளவுதான் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை இவ்வளவு இருக்கு அப்படின்ற வீகத்துல நாங்க வந்து இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் நடக்காது, இது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு நாங்க தெளிவு பண்ணிட்டு ப்ரோரேட்டா அடிப்படையில தான் இது நடக்கும். தமிழகத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி ஒண்ணு ஏழு சதவீதம் அண்ட் யூபியில வந்துட்டு ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் அப்படின்னும் போது இந்த ரேஷியோல தான் திரும்பவும் நடக்குமே தவிர திரும்பவும் மாத்தினா நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு நாடாளுமன்றத்துல தெளிவா பேசிக்கலாமே, இப்ப எதுக்கு திரும்பவும் அதை பத்தியே பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு இவங்க தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. ஆனா அந்த விஷயம் எல்லாம் கேட்கப்பட்டுச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. சோ மீட்டிங்ஸ்ல எல்லாரும் வராங்க, கர்நாடகால இருந்து முக்கியமா வராங்க, கேரளால இருந்து வராங்க அப்படின்னு இப்போ வந்து எல்லாரும் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ, பட் BJP தரப்புல அதை வந்து சும்மா விடல. சோ அண்ணாமலை என்ன பண்றாரு, கருப்பு ட்ரெஸ் போட்டு கருப்பு கொடி புடிச்சுக்கிட்டு கேரளால இருந்து வந்துட்டு கழிவுகளை கொண்டு வந்து கொட்டினாங்க, அவங்களை ஏன் வர வைக்கிறீங்க, முக்கியமா கர்நாடகால இருந்து வராரே அவர் என்ன பண்ணாரு, ஆனா வந்துட்டு நம்மளுடைய பெர்மிஷனே இருக்குதோ இல்லையோ, அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ நான் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேசின மனுஷன் நம்மளுக்காக எதையுமே பண்ண மாட்டேன், தமிழ்நாடுக்கே நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஸ்டபனா என்ன மனுஷன் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்க வருவாரு அப்படின்னு கேள்வியும் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருந்தாரு. சோ அவர் எப்படி இங்க வரலாம் அப்படின்னு ஒரு கோபத்துல கட்டுக்கட்டுன்னு இருந்தாரு பாருங்க. மீட்டிங் எல்லாம் டோட்டலா முடிஞ்சுட்டு சிவகுமார் திரும்பவும் வந்துட்டு ஒரு ஒரு பிரஸ் மீட் பார்க்கும் போது அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க வரீங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி திரும்பவும் வந்து கூட்டம் நடத்துறீங்க அப்படின்றதுனால BJP தரப்புல கருப்பு கொடியெல்லாம் வச்சு அண்ணாமலை தலைமையில நடக்குது, இதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது
Poor Annamalai doesn't know anything. He is just doing his job.
ஆஹ் நடத்தட்டும் நடத்தட்டும் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஆதரவு தான் அவங்களுக்கு கொடுப்பேன், அதுவும் வந்து அவங்க புவர் மேன் பாவம், அவங்க ஹாப்பியா இருந்துட்டு போட்டோம், நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் கொடுக்குறாரு. அப்படி இப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிள்ளியும் கில்லாம அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாம அவர் வந்து கர்நாடகால எங்க ஸ்டேட்ல தான் வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, எங்க கூடயே இருந்ததுனால நாங்க எப்படி எங்களுடைய பவர் என்னன்னு அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிரும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த விஷயத்துல அவர் பயங்கர கெத்தா அப்படி சொன்ன உடனே இதை விடுவாரா? யாரோ எங்கேயோ பேசினாவே டப்பு டப்புன்னு ரிப்ளை கொடுக்குற அண்ணாமலை ட்விட்டர்ல இவருடைய வீடியோவை வச்சு அதை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த புவர் மேன் வந்து உண்மையாவே பிளஸ்டு தான். நீங்க வந்து உங்களுடைய ஸ்டேட்ல நான் ஒர்க் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரௌடா சொன்ன அந்த ஒரு நிமிஷம் ரொம்ப ஹாப்பி. இதை ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் நீங்க வந்து உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். ஸோ நீங்க வந்து சித்தராமையா தான் வந்து சிஎம்மா இருக்காருல்ல, அவரை அடிச்சுட்டு அடிச்சுட்டு தான் அவரை தூக்கிட்டு நீங்க அந்த சீட்ல உட்காரணும் அப்படின்னு ஒரு பெருத்த ஆசையில இருக்கீங்க. அதுக்கான வாழ்த்துக்கள் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல மூட்டி விட்ட மாதிரி சீண்டி விட்ட மாதிரி பண்ணிட்டாரு. சோ அவர் ஒரு ஒண்ணு பேச இவரும் ஒண்ணு பேச ரெண்டு பேருக்கும் நடுவுல கிளாஷ் இல்லைனாலும் அங்க ஆயிருக்குமோ என்னவோ தெரியல. சோ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் அடிச்சு விட்டாரு. சோ BJP தரப்புல என்ன சொல்றாங்க, அவர் பாட்டுக்கு எங்கேயோ ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கான நியாயத்துக்கு நாங்க பண்றோம், நீங்க எதுக்குங்க சும்மா நடுவுல வந்து எங்களை வந்து நோண்டி விட்டுட்டு இருக்கீங்க, தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையினுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸ், லவ்வர்ஸ், அவங்களுடைய பயங்கரமான ஒரு ஆதரவாளர்கள் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இவர் மேல ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்றாங்க. சோ மீதம் இருக்கிற கட்சிகள் எல்லாமே அப்ப ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல தனி ஒருவரா இவர் கஷ்டப்படுறாரு பாவம்பா அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பாக்குற மனுஷங்களும் நிறைய பேரா இருக்காங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் இப்ப மும்மொழி கொள்கையை விட இன்னும் கொஞ்சம் ஹைப்பரா போகுதோ? ஏன்னா டிவியில ஆட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, போன்ல ஆட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி அகைன் அகைன் வந்து எல்லாருக்கும் சொல்லணும், இது தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேம் பண்றாங்க. இதெல்லாம் நாங்க சொல்லலையே, ஏன் சொல்றீங்கன்னு BJP கேக்குறாங்க. What is your point அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம், அப் டு டேட் பேசிட்டே இருக்கலாம். எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.